ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா பன்னீர் கிரேவி தான் செய்ய போகிறோம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊ இது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக சூடாகட்டும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் போட்டுடலாம். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுட்டு இந்த பன்னீரை சும்மா லேசாக எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மூணு கிராம்பு, பட்டை, இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக, அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதையே போட்டுக்கலாம். இதே நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போடுறேன். இதே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் போடுவேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பன்னீர் போட்டுடலாம்.
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம வந்து பன்னீர் போட்டுடலாம். இது ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம வந்து லேசாக தான் உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய பன்னீர் கிரேவி. ரொம்பவே சிம்பிள் தான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.